அனைவருக்கும் கிருஷ்ணர் ஜெயந்தி நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி நாம் சிம்பிளாக டேஸ்டியாக மொறு மொறுன்னு தட்டை ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. Welcome to Ani's food corner. தட்டை செய்கிறதுக்கு முதல்ல பச்சரிசி மாவை வறுத்துக்கணும். நான் கடையில் வாங்கின மாவு தான் 1 கிலோ அளவுக்கு எடுத்துகிட்டு இருக்கேன். வீட்டில் அரைச்ச மாவாக இருந்தாலும் சரி, கடையில் வாங்கின மாவாக இருந்தாலும் சரி, இல்லை இடியாப்ப மாவாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் நம்ம அந்த ஈரப்பதம் போகிற அளவுக்கு நம்ம வறுத்துக்கணும். அந்த மாதிரி வறுத்தா தான் தட்டை நல்லா மொறு மொறுன்னு வரும். மீடியமான ஃப்ளேமில் வச்சு மாவு கருக விடாமல் மாவு நல்லா சூடாகி அந்த ஈரப்பதம் மொத்தம் போகிற அளவுக்கு நல்லா வறுத்துக்கணும். மாவு வறுபட்டுருச்சா பார்க்குறதுக்கு ஒரு சின்ன டிப்ஸை சொல்லித்தரேன். இந்த மாதிரி கொஞ்சமாக வறுபட்ட மாவை எடுத்து நம்ம கரண்டியில் லேசாக இந்த மாதிரி கோலம் போடுற மாதிரி போட்டிங்கன்னா அது நல்லா இந்த மாதிரி இழுக்கிறதுக்கு வரணும் கோடு. இந்த மாதிரி இருந்துச்சுன்னா மாவு நல்லா வறுபட்டுடுச்சுன்னு அர்த்தம். ஈர மாவாக இருந்ததுன்னா இந்த மாதிரி நமக்கு போட வராது, திரி திரியாக வரும். இப்போ மாவு நல்லா வறுபட்டால் தான் இந்த மாதிரி இழுக்க வரும். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு இதுவில் கொட்டிக்கலாம். இப்போ இந்த தட்டைக்கு காரத்துக்கு காஞ்ச மிளகா 10லேருந்து 12 மிளகா கிட்டே சேர்த்துருக்கேன். கூடவே வந்து பூண்டு தோலோடு சேர்த்துக்கோங்க. ஒரு 3 பூண்டு வந்து நல்லா தோலோடவே சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துடுங்க. இப்போ மாவு நம்ம ஒரு இதில் கொட்டியாச்சு. இது கூட இப்போ நம்ம சேர்க்க போகிறது வந்து உளுத்த மாவு. உளுத்த மாவு வந்து உளுத்தம்பருப்பை லேசாக வறுத்துட்டு கலர் மாறாமல் வறுத்துட்டு மிக்சியில் போட்டு நல்லா பவுட்ரு பண்ணி ஜெலிச்சு வச்சுருங்க. இந்த உளுத்த மாவு சேர்த்து செய்யும் போது தட்டை ரொம்பவே ருசியாக இருக்கும். இது வந்து பொட்டுக்கடலை மாவு. இந்த பொட்டுக்கடலை மாவையும் நல்லா அரைச்சிட்டு ஜெலிச்சு எடுத்துக்கோங்க. எல்லா மாவும் நல்லா ஜெலிச்சு எடுத்துருங்க, எந்த கப்பையும் இருக்கக்கூடாது. இப்போ மாவு எல்லாத்தையும் ஒன்றா போட்டாச்சு. இது கூடவே நம்ம காஞ்ச மிளகா பூண்டு அரைச்ச பேஸ்ட்டு, இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு இதுலேயும் சேர்த்துடுங்க. இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. பெருங்காயம் சேர்த்து செய்யும் போது நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ 2 புடி கடலப்பருப்பு நான் வந்து தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன். 1 மணி நேரம் போட்டு ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ அதையும் இதில் சேர்த்துருங்க. இப்போ பொடியாக நறுக்குன்னா கருவேப்பிலை, அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா காத்தர வச்சிடணும். ஈரப்பதத்தோடு சேர்க்க வேண்டாம். நல்லா பொடியை கட் பண்ணி அதையும் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு மாவில் எல்லா பக்கமும் உப்பு எல்லாம் உரைக்கிற எல்லாத்தையும் நல்லா கலந்து கொடுத்துருங்க. 1 கிலோ அளவுக்கு பச்சரிசி மாவுக்கு உளுத்த மாவு 100 கிராமும், உடச்ச கடலை மாவு, அதை பொட்டுக்கடலை மாவு 100 கிராம் அளவுக்கும் சேர்த்துக்கோங்க. அளவு கரெக்டாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து கொடுத்தாச்சு. இப்போ ஒரு 100 ml அளவுக்கு நெய் அல்லது காசுனா எண்ணெய், அப்படியே இல்லைன்னா டால்டா, நல்லா ரூம் டெம்பரேச்சர் இருக்கிற டால்டா, இதில் ஏதாவது ஒன்று சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி எண்ணெய் நம்ம சூடாக ஊற்றி சேர்க்கறதுனால நம்ம தட்டை வந்து நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். இதை ஊற்றிட்டு நல்லா எண்ணெய் எல்லா பக்கமும் மாவில் வரா மாதிரி நல்லா கலந்து கொடுத்துருங்க.
இப்போ மாவு நல்லா இந்த மாதிரி கலந்து கொடுத்துட்டு மாவு ஒரு புடி எடுத்து இந்த மாதிரி கையில் பிடிச்சி பாருங்கள். பிடிச்சி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிடிக்க வரணும். அந்த மாதிரி பிடிக்க இருந்துச்சுன்னா மாவு கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். இல்லைன்னா எண்ணெய் இன்னும் கூட கொஞ்சம் காசி ஊற்றிக்கோங்க. இப்போ மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ சூடு ஆறினோடனே மாவு நல்லா கைகளாலேயே நல்லா உருட்டி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பலகார ரெசிபீஸ்லாம் நிறைய நம்ம சேனலில் போட்டிருக்கோங்க. அதனால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க இந்த வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா லைக் போட்டு விட்டுட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் நல்லா ஷேர் பண்ணி விட்டுடுங்க. அவ்வளோதாங்க, நம்ம மாவு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ நமக்கு தேவையான கொஞ்சமாக மாவு எடுத்துகிட்டு மீதியை வந்து ஈரத்துணி போட்டு மூடி வச்சுடுங்க. இந்த மாவில் வந்து சின்ன சின்ன உருண்டைகளாக இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. இல்லைன்னா மாவு காத்தாறிடும். மீதி மாவை கொஞ்சம் ஈரத்துணி போட்டு மூடி வச்சுருங்க. இப்போ மாவு எல்லாமே நம்ம உருட்டி எடுத்தாச்சு. இப்போ இதை ஒரு பிளாஸ்டிக் கவரில் இந்த மாதிரி வச்சுட்டு எண்ணெய் தடவிட்டு இந்த மாதிரி வச்சுட்டு மேலே இது மாதிரி மூடிட்டு ஒரு நல்ல ரவுண்டான டப்பா எடுத்து இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா பூரி ப்ரெஸ் பண்ணுறது இருந்தால் கூட அதில் வச்சு நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அழகாக வந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணி எடுத்திங்கன்னா நல்லா ஈஸியாக வந்துடும். இப்போ இதே மாதிரி நம்ம எல்லா மாவும் இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, மாவு இப்போ எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. எண்ணெயும் காஞ்சி ரெடியாக இருக்குது. இப்போ தட்டை நம்ம ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துடலாம். எண்ணெய் வந்து நல்லா சூடாகின உடனே மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சா தான் நம்ம மாவு நல்லா வெந்து வரும். நீங்கள் தட்டை போட்ட உடனே அந்த மாவு போட்ட உடனே வந்து நல்லா எண்ணெயில் வந்து மேலே எழும்பி வரணும். இப்போ ரெண்டு பக்கமும் கொஞ்சம் நல்லா கிறிஸ்பி ஆகிட்டு இந்த எண்ணெய் கொதிப்பு அடங்கின உடனே நம்ம எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, நம்ம தட்டை ரெசிபி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நல்லா கிறிஸ்பியாக டேஸ்டியாக மொறு மொறுன்னு சூப்பராக இருக்குது. இந்த தட்டை ரெசிபியை நீங்களும் இதே மாதிரி செஞ்சு கிருஷ்ண ஜெயந்தியை சிறப்பாக கொண்டாடுங்க. அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை கிருஷ்ண ஜெயந்தி நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.